சாப்பிட்டீங்களா பாட்டி? ஆ, இல்லை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். சாப்பாடு இருக்குல்ல? சாப்பாடு இல்லையா? கொடுக்குறேன். கொடுத்துட்டாங்களா? சாப்பாடு இருக்கு. சரி.
பொய்லாம் சொல்லக்கூடாது.
ஆ, ஆமாம் ஆமாம்.
கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
ஆ, ஆமாம். நான் நம்மக்கிட்ட இருந்தால் வேற யார்ட்டாவது கொடுத்தா சாப்பிடுவாங்களே, வேற யார்ட்டாவது கொடுத்தா சாப்பிடுவாங்களே, இருக்கிற இல்லாதவங்க கிட்ட. அதனால.
நான் பேர் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க, பேசிக்கிறேன்.
ஆ ஆ
நான் பொண்டாட்டி நல்லா இருக்கிறாங்க.
ஆ.
நான் இங்கே பைக் வாங்கிட்டு நான் அவரை பேர வச்சுக்குவேன்.
அப்படியா? காலைல இங்கே உட்காந்துப்பீங்க.
இன்னைக்கெல்லாம்
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருட்டாயிடுது.
சரி சரி சரி.
இருட்டாயிடுச்சு.
ஆ
செத்து போடுறாங்கல்ல.
ஆ
ஏதோ ஊரில் போகிறது வந்து பேர துணி பேரெல்லாம் ஏசப்பா இனிமேட்டு எப்படியோ வாங்கி சாப்பிட்டு
ஆ. இல்லை, இருப்பீங்க இருப்பீங்க அதெல்லாம்.
கொடுத்துட்டு சாப்பிட்டு வர கெட்ட பேர் எடுத்துக்கிறோம். ஐயோ வாயா நடக்காது.
ஆ
கேட்டாலும் ஒரு மாதிரி நல்லா பண்ணக்கூடாது.
ஆ.
தனியாக போடணும்.
தன்மையாக போகணும். ஆ, தன்மையாக போயிடணும்.
தனியாக போடணும்ப்பா.
ஆ,
புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது, சொல்கிறது புரியுது.
தனியாக போடணும்.
ஆ,
புத்தாங்க பேர் நல்லா சாப்பிடுவேன்.
அவ்வளோதான். அதான் வச்சுங்க, இவ்வளோதான் இருக்குது. நான் வந்தால் கொடுக்குறேன். ஆ, சரி.
நீ நல்லா இருக்கு, நல்லா இருந்தீங்கன்னா என் வாயை நினைக்க நினைக்கிற மாதிரி நினைக்க உங்க குடும்பத்தில் எந்த ஒரு தொல்லை இருக்கிறோம்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் விட்டு கற்று போயிட்டேன்.
ஆ, அதான் அதான் அதான்.
அதான் சொன்னாங்க.
ஆ
எந்த ஆளுங்க கட்டிக்கிற வாய்.
ஆ.
நான் சொல்றது தப்பா?
இல்லை இல்லை, கரெக்டாக சொல்கிறீங்க. கண்டிப்பாக
அந்த மாதிரி போயிட்டா உனக்கு பலமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதே மாதிரி இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
பேர் மேலே ஆயா.
ஆ ஆ. சரி ஐயா,
ஆயா.
சரி ஐயா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. காசு வச்சுக்க. ஆ, சரி, நான் போயிட்டு வரேன்.
வீட்டு மாட்டேன் நான். அதுக்கு வயசு
ஆ
பலமாக நடக்குது. அதுக்கிட்ட பேசிட்டு
ஆ.
இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அதுக்கு போய் உக்காருவேன்.
அப்படி போயிடுவீங்க. ஆ.
இன்னும் கொஞ்ச நேரம் போனால் இப்படி வருவேன், பாத்ரூம் போவேன், வருவேன். நைட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு
ஊருக்கு போய் தூங்கிடுவீங்க, அவ்வளோதான்.
வேற வீட்டு உள்ளே போய் காலை பண்ணி பண்ணிட்டு காலை பண்ணிட்டு
அவ்வளோதான். அதெல்லாம் தொல்லையே இல்லை.
அதம்மா போய் பார்ப்போம்.
படுப்பீங்க, வந்துடுவீங்க, திரும்ப இங்கேயே வந்துடுவீங்க, அவ்வளோ.
என் கதையை கேட்குறேன்.
ஆ,
நான் சொல்றது தப்பு இல்லை.
கரெக்டாக கரெக்டாக சொல்கிறீங்க.
சரி.
கையெழுத்து சங்காலமா.
ஆமாம் ஆமாம், சளி ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசவே முடியல, அந்த அளவுக்கு சளி பிடிச்சிருக்கு.
சீக்கிரம் பச்சை குடிக்க சொல்கிறோம், சில்லுன்னு குடிக்க சொல்கிறோம்.
ஆ. ஆ. ஆ.
ரத்தம் குட்டமானு பண்ண சொல்கிறோம் நம்ம.
சரி, வரேன் பாட்டி.
நீ சாப்பிட்டியா?
இந்த போயிட்டு சாப்பிட்ணும்.
நான் போய் சாப்பிட்டு கையில் சாயங்காலமா ஒரு 6 மணிக்கு அஞ்சு மணி.
ஆ, சரி சரி பாட்டி, வரேன்.
வீட்டில் யாருன்னா என்ன கொஞ்சம் பேசி
ஆ, சரி சரி பாட்டி, போயிட்டு வரேன்.
ஏசப்பா பக்கத்துல.
ஆ ஆ.
அதனால வெட்டியா இருப்பேன்.
சரி சரி சரி, நன்றி.
வெட்டியா இருப்பேன். அந்த ஆள் வந்து
அவ்வளோதான்.
போமா ஏறுப்பா.
ஆ.
நம்ம தனியாக அவங்க அடிக்கணும்.
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இந்த வயசில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறீங்க. ஆ.
நம்ம நம்ம தம்பி நம்ம கைக்கு மீடியம்
சரி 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 சரி, வரேன் பாட்டி, போயிட்டு வரேன்.
போயிட்டு
ஆ.